வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம பேருங்கண்ணா?
முருகு.
ஓகேங்கண்ணா. இன்னைக்கு பெரியப்பட்டி ரேஸ்க்காக வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
3 பேர் கொண்டு வந்துருக்குறோம்.
மூணு குதிரைங்கண்ணா.
ஆமாம்,
ஓகேங்க. மூணு குதிரை என்னென்ன பேருங்கண்ணா?
ஒன்று மகா,
சுஜி.
சரிங்க.
சுஜி, பேபி.
ஓகேங்க. ஓகேங்க. அந்த மூணு குதிரையை எவ்வளோ நாளாக வச்சிருக்கீங்கண்ணா?
அது 3 பேரும் ஒரு ஒன்று ஒரு 8-9 வருஷமாச்சு.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் 2-3 வருஷமாச்சு.
அந்த மூணு குதிரை எதனால வரைக்கும் எத்தனை ப்ரைஸுக்கு பிடிச்சிருக்குங்கண்ணா?
3 பேரும் ஒரு 10-15 வயசு 20 வயசு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஓகேங்கண்ணா. ப்ரைஸுங்கண்ணா எந்தெந்த ப்ரைஸுங்கண்ணா? ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த மாதிரி நிறைய பிடிச்சிருக்கீங்களாண்ணா?
ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து வரைக்கும் முடிச்சிருக்கிறோம்.
பிடிச்சிருக்குங்கண்ணா. குதிரைன்னா என்னென்ன ரைடிங் ஓட்டுவீங்களாண்ணா, வண்டி ஓட்டுவீங்களா?
வண்டி ஓட்டுவோம், ரைடிங்கும் ஓட்டுவோம்.
வண்டி ரைடிங். ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ அந்த குதிரையில பராமரிக்கிறீங்க, நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க டெய்லி?
நாங்கள் எல்லாத்தோட பராமரிப்பு பெரிய பராமரிப்பெல்லாம் இல்லை. ஏதாவது காசு போய் பார்ப்போம், ரெண்டு நேரம் ஏதாவது அவருக்கு இப்படி வெப்பம் முடிப்போம், அவ்வளோதான். வளர்க்குறது புதுசாக இல்லை, எல்லாம் ரேஸ்க்கு எப்பவும் ஓட்டுறாப்புல தான் ஓட்டிகிட்டு இருக்குது. சும்மா வண்டியில் வளர்க்குறேன், அது மாதிரி ரேஸ்லையும் கொண்டாந்து ஓட்டி பழக்கிறேன், அவ்வளோதான். புதுசாக அதுக்குன்னு தனியாக வரல ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. நாங்கள்
எத்தனை வருஷமா குதிரை வளர்த்துட்டு இருக்கீங்க?
குதிரையில் நானும் 25 வருஷம் வளர்க்குறேன்.
25 வருஷமா.
காலத்துலேருந்து சாரட் வண்டி வச்சுருந்தாங்கண்ணா.
ஆமாம், அப்பா காலத்துலேருந்து இருக்குது.
அப்பா வளர்த்து
அவர்
ஆமாம், அப்போவே டபுள் ஹார்ஸ் ஓட்டிக்கிறாங்க. அப்போ இருந்து
டபுள் ஹார்ஸுங்க.
டபுள் ஹார்ஸ் ஓட்டிகிட்டு இருந்தார்.
ரெண்டு காளை வண்டி மாதிரி ரெண்டு ரெண்டு குதிரை ஓட்டி ஓட்டுறது.
இதுக்கு டபுள் ஹார்ஸுக்கு ரெண்டு குதிரை ஓட்டி ஓட்டி
அப்போ பிடிச்சே இருக்குது. நான் குழந்தை ஒரு வயசு பையன்லேருந்து குதிரை வண்டியில் உட்கார வச்சு நான் போயிருக்கிறேன்.
குதிரை வண்டி இல்லைங்க.
ஆமாம்,
இப்போ சாரட் வண்டிக்கு அனுமதி இல்லை.
சாரி.
அப்போவே லைசன்ஸ் வாங்கணும், அப்படி வாங்கி வச்சுருந்தது அப்போவே.
ஓகே ஓகே.
சரி, இன்னைக்கு பெரிய பெட்டி ரேஸ்க்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு உங்களுக்கு.
ப்ரைஸ் பிடிப்போம், கண்டிப்பாக பிடிப்போங்கிற நம்பிக்கையில் தான் வருவோம், பிடிப்போம்.
கண்டிப்பா முதல் பரிசு.
Okay, thanks.
ம், சரி.
ஓகே.
வணக்கம்ண்ணா, என் பேர் கார்த்தி, ஊர் தாராபுரம். நாங்கள் இங்கே பெரியப்பட்டி குதிரை ரேஸ்க்காக வந்திருக்கிறோம். குதிரை ரேஸ் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக கலந்து கொண்டுவோம். நான் நம்மகிட்ட குதிரை 5 வருஷமாக இருக்குதுங்கண்ணா. இப்போ தான் பழக்கிட்டு இருக்கேன். நான் ரேஸ் கொண்டாடுறதில்ல. தாராபுரம் முருகு மாமாவது தான் ரேஸுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் கூட வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா. அவர் எப்பவுமே சுஜி பேபின்னு 2 குதிரை வச்சுருக்காருங்கண்ணா. சுஜி வந்து ஒரு 10 வருஷமாக வளர்த்தி கொண்டுட்டு இருக்கிறாருங்கண்ணா. பேபி இப்போ ஒரு 3 வருஷமாக இருக்குதுங்கண்ணா. இது வரைக்கும் ஒரு 16 ரேஸ் கலந்துருக்குதுங்கண்ணா. 16 ரேஸில் 15 ரேஸும் ரெண்டுமே ப்ரைஸில் இருக்குதுங்கண்ணா. வந்து ப்ரைஸ் இல்லாமல் போனது இல்லைங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா காலத்தில் சாரட்டு வண்டியிலிருந்து குதிரை வச்சுருக்குறாங்கண்ணா. இப்போ சாரட்டு வண்டிக்கு பர்மிஷன் கிடையாதுங்க. அதனால ஒரு குதிரை 25 வருஷமாக வச்சு வளர்த்துறாருங்க. ரெகுலர் காலையில் எந்திரிச்சதையும் குதிரையை பராமரிப்பாருங்க. 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எடுத்து வச்சு தேப்பெல்லாம் போட்டு விட்டுட்டுங்க. வண்டியை பூட்டி டெய்லி ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வருவாருங்க. ஒரு 1 ஹவர் குதிரை கூட ஸ்பெண்ட் பண்ணுவாருங்க காலையிலையும் ஈவினிங்கும். ரெகுலராக ரேஸுக்குன்னாக தயார் பண்ணுறது இல்லைங்க மற்றவங்க மாதிரி. அது ஒரு ஹாபியாக வச்சுருக்கிறாருங்க, பொழுதுபோக்கு மாதிரி. இதை வச்சு பிஸ்னஸோ எதுவும் பண்ணுறதில்ல. எல்லா ரேஸுக்கும் வந்துடுவாருங்க, எல்லாம் கலந்துக்குவாருங்க.
இப்போ இருக்க இருக்க இந்த குதிரை ரேஸ் ஆரம்பித்த காலகட்டத்தில் குதிரை அதிகமாயிருச்சுங்கண்ணா. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குதிரை கம்மிங்க. இப்போ ஆரம்பித்து 2 வருஷமாக குதிரை ரேஸ் மாதத்துக்கு ஒன்று, 2 மாதத்துக்கு ஒன்று வைக்க ஆரம்பிச்சங்காட்டி குதிரை அதிகமாயிருச்சுங்கண்ணா. வடநா இந்தியா குதிரைகள் பூரா நம்ம இறக்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. நாட்டு குதிரையும் வளர்ந்துக்கிட்டு வருதுங்கண்ணா. அழியல. பழனியில் மட்டும்தான் நாட்டு குதிரை பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஜோடி ஆட்டம் நாட்டு குதிரை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மார்வாடி அதிகமாக இங்கே வர்றது இல்லைங்கண்ணா. காட்டியாவாடி வருதுங்கண்ணா. வடக்கிருந்து எல்லாம் நிறையா வாங்கிட்டு வராங்க. இங்கே இப்போ ப்ரீடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி கிட்டிலெல்லாம் போட்டு ப்ரீடிங் பண்ணி நல்லா வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. அழிகிறது இல்லை. பசங்களும் மற்றபடிக்கு எங்கேயும் போகாமல் நீ குதிரை காளைன்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. வெளியே மறுக்கப்ப எல்லாம் மொபைல் பார்த்துட்டு கேம் விளையாண்டு போகிறது இல்லாமல் எல்லாம் இது இன்ட்ரெஸ்ட் காட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. அதனால் இது ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்கண்ணா. வர இளைஞர்களுக்கும் இனி குதிரை அதிகமாயிட்டே போகுங்கண்ணா. இதனால் யாருக்கும் அந்த இடைஞ்சல் இல்லைங்கன்னா இளைஞர்கள் வேறு எதுலேயும் போகாமல் விளையாட்டில் ஆர்வம் காட்டி ஜீவனில் ஆர்வம் காட்டி உள்ளே வந்துடுவாங்கண்ணா. நன்றிங்கண்ணா. வணக்கம்.